மானிடர்களாக இப்படி ஒரு நிகழ்வை நிகழ்த்த முடியுமா? உரையை நிகழ்த்த முடியுமா? உயர்தன்மையினை கூட முடியுமா? இப்படி கூக்குரலிட்டு பிரபஞ்சத்துக்கே கூக்குரலிட்டு எல்லாரையும் மாறுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லமையான அற்புதமான நிலைதனை கொண்ட பெருஞான தலைவன் அகத்திய பெருமான் ஆற்றிய அற்புதமான ஆர்ப்பாட்ட ஆரவார சிவப்பேராற்றலாய் பிரபஞ்ச பேராற்றலாய் பிரபஞ்சம் முழுவதும் சென்றடைய வேண்டும் என்கின்ற அற்புதமான நிலையிலே இருக்கின்ற அற்புதமான உரையை ஈரேழு பதினாலு லோகங்களிலும் சூட்சமமாக பரவி நிற்கின்றது, பரவி நிற்கும், பரவி நிற்கப் போகின்றது என்பதை நிலையினை உரித்து உயர் நிகழ்வாக உயர் சூட்சம, அதாவது கலியுகத்தை வந்து காலடியில் போட்டு மிதிச்சிட்டோம், களி வந்து கதறி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பறைசாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அற்புதமான அந்த நிகழ்வு, வேல் பகிரும் நிகழ்வு. இந்த இயல்பில் வந்து சபை படிப்படியாக வளர்ந்து படிப்படியாக சின்ன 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 விஷயங்களாக எடுத்து வைக்கப்பட்டு, ஏன்னா அது சூட்சமத்தில் பிரபஞ்ச விஷயங்கள், ஆனால் இயல்பில் சின்ன சின்ன தவங்கள் மாதிரி தெரிஞ்சாலும் சின்ன சின்ன பயணங்கள் மாதிரி தெரிஞ்சாலும் அது பிரபஞ்சம் மேற்கொண்ட பயணங்கள். ஒட்டுமொத்த சித்தர்களின் தலைவனாம் அகத்திய பெருமான் எளிமையாக ஒரு மானிடனுக்குள்ளேருந்து களி மானிடனுக்குள்ளேருந்து பயணப்பட்ட நிலைகள் படிப்படியாக வளர்ந்து படிப்படியாக வளர்ந்து, ஆனால் வளர்ச்சி இயல்பில் பார்த்தா இயல்பில் வந்து மானிட கண்களுக்கு இதோட வளர்ச்சி தெரியாது. சூட்சமத்தில் ஈரேழு பதினாலு லோகமும் இதோட வேர் பரவிருச்சு. அங்கங்கே என்ன வேர்ல இருந்து வெடிச்சு கிளம்பும்ல விருட்சங்கள், அது மாதிரி சிவசபையோட ஆற்றல் சிவநூல் தாங்கும் சீடர்களாக கிளை சபைகளாக இந்த சபைக்கு இணையான ஆற்றல் கொண்ட பெருபெரும் எல்லைகள்லையும் இது மாதிரி வளாகங்கள், கட்டிட வளாகங்கள், நில வளாகங்கள், அதில் ஆளுமை தன்மையுள்ள அற்புதமான சீடர்கள்லாம் அமர்ந்து மாற்றக்கூடிய நிகழ்வு நடைபெறப் போகுது. வெளி தேசங்கள்லையும் அந்த நிகழ்வு நடைபெறப்போகுது. அதற்குண்டான அதற்குண்டான அந்த எளிமையான வளர்ச்சி, தோன்றின எல்லை, தோன்றின ப பூமி, தோன்றின சித்தன் ஒரு சாதாரண நிலையிலிருந்து யுகலோகத்தில் அத்தனை நிலைகளுக்குள்ளும் சென்று அத்தனை நிலைகளிலும் கலந்திருந்து உண்மையை அறிய வேண்டும் என்கின்ற நிலைதனை அகத்தியன் உள்ளிருந்து உணர்த்த, சிவப்பிரபஞ்சங்களெல்லாம் உள்ளிருந்து பணி செய்ய அற்புதமாக மாறி வளர்ந்து, சும்மா இயல்பில் அங்கே அமைச்சிட்டாங்க, கட்டடம் கட்டிட்டாங்க, அந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள். இயல்பில் சூட்சமத்தில் இயல்பில் சின்ன வளர்ச்சியாக இருந்தாலும் சூட்சமத்தில் பெரும் வளர்ச்சி தான் கூக்குரலிட்டு பிரபஞ்சத்துக்கு சொல்லக்கூடிய பறைசாற்று நிலைகள் தான் இந்த வேல் பகிர்வு விழாவாக சித்தர்கள்லாம் சொல்லதை வச்சு நம்மளால் உணர முடியுது. அன்னைக்கு சொல்லுவோன்னு இருக்காங்க, அன்னைக்கு செய்வோன்னு இருக்காங்க. அதான் ஒரு திதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு திதி தான் இருக்குது, கலியுகம் மாறணும் அப்படின்னா அப்போ என்ன, இந்த சின்ன எல்லையில் நடக்கக்கூடிய நிகழ்வு பார்க்கறதுக்கு வேணால் சிறுசாக இருக்கலாம், ஆனால் அது பிரபஞ்சம் முழுவதும் அந்த என்ன சொல்லுவாங்க, போர் முரசும்பாங்கல்ல, அது வந்து களியை விரட்டதுக்கு அன்றைக்கு ஊதப்படுதே போர் முரசு ஊதிக்கிட்டே இருந்தாலும் அன்னைக்கு வந்து அந்த இயல்பில் சிறு நிலைகளில் போர் முரசு ஊறப்படுகிறது. எத்தனையோ விஷயங்கள் இருக்குது பூலோகத்தில். அத்தனை விஷயங்களுக்கும் போட்டி ஓடக்கூடிய ஒரு விஷயமாக இதை சொல்லாமல் பிரபஞ்சத்துக்கு கூட போட்டி போட போகுது, கலியுகத்துக்கு கூட போட்டி போடுது, வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளே போட்டி போட போகுது, யாருக்கும் தெரியாமல் போட்டி போடுது, போட்டி போட போகுது, தெரியாமல் போய் தெரிய வைக்க போகுது. உள்ளுக்குள்ளே பூந்துருச்சு அங்கங்கே எல்லா அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி, சிவன் உள்ள சிவ சித்தர்கள்லாம் சொன்ன மாதிரி அங்கங்கே சூட்சமமாக வந்து பரவிருச்சான். அங்கங்கே சீடர்கள் யாரை யாரை உருவாக்கணும், இறைநூல் தாங்குதவங்களை யார் யாரை உருவாக்கணும், எங்கெங்கே கிளைச்சபைகள் உருவாக்கணும், அங்கே ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து அவன் தொடர்புடையவங்களை எப்படி எப்படி மாற்றணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சூட்சமத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் கலியுகம் மாற்ற போதுன்னா சின்ன விஷயங்கள் இங்கேருந்து ஏதோ ரெண்டு ஒரு ரெண்டு சேனலை வச்சுக்கிட்டு, ஒரு சேனல் தான் இருக்குது அது கூட சொல்லப்போனால், ஒரு சேனலை வச்சுக்கிட்டு ஒரு பத்து இரு இயல்பில் வந்து கொஞ்சம் சீடர்களை வச்சுக்கிட்டு இது என்னத்தை செய்ய முடியும் அப்படிங்கிறது இல்லை, கிடையாது. தேவர்கள் வந்து சித்தர்கள் வந்து அங்கங்கே ஆள் அனுப்பி அத்தனை ஒட்டு மொத்த கணங்களும் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கு சூட்சமத்தில். இயல்பில் அன்னைக்கு நடக்கக்கூடிய நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவு மானிட இயல்பில் முடிஞ்ச அளவுக்கு தானே தவிர தேவர்கள் வந்து ஈரேழு பதினாலுலையும் இருந்து லோகங்கள்லையும் இருந்து வந்த ஆற்றல்கள் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு எல்லையில் வந்து. அதனால தான் அகத்திய பெருமான் சொல்லுதார். அப்போ வந்து சூட்சமத்தை சொல்லுதார், இறை சூட்சமத்தை. கண்ணை மூடி தன் நிலை உணர்ந்தவனுக்கு தெரியும் அன்னைக்கு காட்சி, தவக்காட்சிகள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிய என்ன என்ன நடக்க போகுதுன்னு. இப்போ எவ்வளவு வேகமாக வெற்றிகள் எல்லாருக்கும் புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நிலைக்குள்ளே போய் ஞானத்தை நோக்கிய பயணத்தில் சீடர்கள்லாம் தெளிஞ்சுக்கிட்டு வராங்க, சிவசபை ஆற்றலை புரிஞ்சுக்கிட்டு வராங்க. வளர்நூலில் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் எங்கே நடக்கும், அதெல்லாம் என்னெல்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க. நித்திய ஆசையில் வந்து அதிகாலை ஆசையில் வந்து கணங்கள் வந்து என்ன சொல்லிட்டு வராங்க. இன்றைக்கி ராமானுஜர் சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு. அவங்கெல்லாம் சொல்லதை பார்த்தான்னா உங்களுக்கு ஓ, அதுக்கு பிறகும் ஒருத்தன் திருந்தலைன்னா என்ன செய்ய முடியும்? அவன் ஞானத்துக்கே வர தகுதி இல்லாதவன் தான் அர்த்தம். சிவசபையை அதுக்கு பிறகு அவ்வளவும் அவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு உணராதவனால் என்ன செய்ய முடியும்? இத்தனை ஆசைகள் வருது. அதிகாலையில் அவ்வை சொல்லுதாங்க, இத்தனை சச்சங்க நிகழ்வுகள், அதை எல்லாம் என்னது சொல்லிக்கிட்டு இருக்காங்க? எல்லாம் ஒரே வார்த்தையை சொல்லிக்கிட்டாங்க, சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ விஷயங்களும் இருந்து அதை அதை கண்டுக்கிட, அதை வந்து பார்த்துக்கிடலை, உணர முடியலன்னா நீ என்னத்தை சாதிக்க போகிற இங்கே வந்துன்னு தான் அர்த்தம். இங்கே அப்படி அது அது தெரியாதவங்க, அதாவது பாமரர்கள் வந்து ஒன்றும் ஒன்றும் சொல்லிக்கல, அதில் இருக்க வார்த்தைகளை புரிஞ்சு தெரிஞ்சு அதோட தன்மை தெரிஞ்சு தன்னை மாற்றிக்கிடாதவங்க இங்கே வந்து மாற்றிக்கிடக்கூடியான ஒரு சந்தர்ப்பங்கள் இங்கே இல்லை. அதுதான் பெரிய விஷயம். அது ஒரு வார்த்தை, அது திருவார்த்தை அப்படிங்கிற மாதிரி அந்த நூலை ஆசிகளை அறியாத முடியாதவங்களுக்கு அது இறை நூல் ஆசி. அந்த இந்த சத் இந்த சச்சங்கத்தை உணராதவங்களுக்கு அகத்திய பெருமான் இப்போ பரந்தாமன் பேசுனதை கேட்டதை உணராத அவங்க ஆட்கள் வந்து இங்கே உட்கார்ந்து பிரயோஜனம் கிடையாது. அவங்க பே சித்த சபையில் உறுப்பினராக இருக்கேன், சித்த சபையோட சீடர்களாக இருக்கேன் அப்படின்னு சொல்லதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன, அது எல்லாத்தையும் திறந்து காமிச்சாச்சு, புத்தகத்தை திறந்து பார்த்தாச்சு, ஒவ்வொரு பக்கமாக படிங்கன்னு சொல்லி பார்த்தாச்சு, ஒவ்வொரு வார்த்தையாக படிங்கன்னு சொல்லி பார்த்தாச்சு, ஒவ்வொரு எழுத்தாக படிங்கன்னு சொல்லி பார்த்தாச்சு. இன்னும் எனக்கு ஒன்றும் தெரியல தெரியலன்னா நீ புத்தகத்தை மூடி வச்சுட்டு உன் வழியில் போய்க்கோ, படிக்க தெரிஞ்சவங்க எழுந்து படிச்சுக்கிடட்டும். அதான் இங்கே சொல்லப்படுது. இங்கே சரணாகதி அடையலை, நான்கத அகம்பாவம் இருக்குது, சித்தசபையில் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சும்மா வந்துட்டு போகிறவங்க இது தளம் அல்ல, இடம் அல்ல. அவங்க வேறு தளம் தேடிக்கலாம். என்ன வந்தவங்கன்னா வாங்க போங்கன்னு சேரை இழுத்து போட்டு காலை கழுவி கையை கழுவி பூவை போட்டு நீ ஆசான் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் பயணப்பட்டா ஒரு நிலை ஆசான், ரெண்டு வருஷம் பயணப்பட்டா இன்னொரு நிலை ஆசான், மூணாவது வருடம் பயணப்பட்டா இன்னொரு ஆசான், நாலாவது வருடம் பயணப்பட்டா இன்னொரு ஆசான் அப்படின்னு சொல்ல இருக்க இடங்கள் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. அந்த இடங்களில் போய் உங்கள் ஞான பயணத்தை தொடர்ந்துக்கலாம் அப்படின்னு உண்மையை வெட்ட வெளிச்சமாக சொல்லி எத்தனையோ குருமார்கள் இருக்காங்க. சீடர்களோட காலில் விழுந்து வணங்குற குருமார்கள் இருக்காங்க. பாத பூஜை போயிட்டு ஆசிரமத்துக்கு போயிட்டா சீடர்களை சீடர்கள் என்ன கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த விஷயங்களை வாங்கிட்டு காலக்கையை கழுவிடுற ஆசிரமங்கள்லாம் இருக்குது. அங்கே போய்க்கலாம். நீங்கள் துட்டு வச்சுருந்தா சரி, உங்களுக்கு உடல் பலம் இருந்தால், மனபலம் இருந்தால், உங்களுக்கு ஆணவ போக்கு தலையில் அகம்பாக போக்கு எல்லாம் ஏறி இருந்தால் அங்கே அதுக்கு வந்து விடை கொடுப்பாங்க. இங்கே ஒன்றுமே இல்லாமல் வந்தால் தான் இங்கே உள்ளே கூப்பிட முடியும். ஒன்றுமே இல்லாமல் வந்தால் கையை காலை கழுவி விட முடியும். இந்த இடம் அதை செய்யும். எல்லாம் இருப்போனா எதையும் செய்யாது. எல்லா விஷயமும் இங்கே இருக்குது. அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி இங்கே வெட்டு பாத்திரத்தில் நிரப்பிக்கிட்டே இருந்தாலும் காலி ஆகிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி வெட்டு பாத்திரத்தோட கையேந்தி நிற்கிறதுக்கு சபை வந்து அவங்கள வரவேற்க கையேந்தி நிற்கி.
அப்படி ஆட்களை தேடுறதுக்கு தான் இவ்வளவு பயணங்கள். வினையெல்லாம் ஏன் அகற்றப்படுது? உங்களோட துயர்கள்லாம் ஏன் துடைக்கப்படுது? நீங்கள் கண்ணீர் சிந்ததை ஏன் கருணையோடு பார்த்து உங்களுக்கு இது பண்ணுது? க உங்களை உங்கள் இதை ஏன் சரி பண்ணப்படுது? எல்லாத்துக்கும் என்ன நிலை? எல்லாருக்கும் உங்களை சரணாகதியை கேட்கு சபை. சரணாகதி ஆகையில் உங்களுக்குள்ள ஆற்றல் போயிடும். உங்களுக்குள்ள ஆற்றல் போயில இங்கே நல்ல விஷயங்கள் தானே போகும். நல்ல விஷயங்கள் போகல பிரபஞ்சத்தோட விதி உங்களுக்குள்ளே செயல்பட ஆரம்பிச்சிரும். எடுத்த இடத்துல எடுத்ததெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருவிய, வாங்கின கடனையெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிருவிய, தன்னை போல பிறரை நினைக்க ஆரம்பிக்க, எல்லாமே சிவத்தோட தன்மையின்னு உணர ஆரம்பிச்சிருவிய. அப்போ உங்களுக்குள் யுகம் மாறையில் நீங்கள் யுகத்தை மாற்றதுக்கு பணி செய்ய ஆரம்பிச்சிருவிய. அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தில் தான் இந்த இந்த சற்சங்கம். இத்தனை சித்தர்கள் வந்து இவ்வளவு ஆற வார ஆர்ப்பாட்ட நிலைகளெல்லாம் அதுக்குள்ளே தான் இருந்து கடந்து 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 சபை வந்து ஒரு நிலைக்கு வந்துருச்சு. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, சித்தர்களுக்கு தேவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சு யுகத்தை மாற்றுறதுக்கு சபை சரியான வடிவம் எடுத்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நமக்கு தெரியாது, சித்தர்கள் தேவர்களுக்கு இறை சூட்சமாக அகத்திய பெருமானுக்கு தெரியாத சூட்சமமா. அதனால தான் நிறைவடைகின்றது. எது? களி நிறைவடைகின்றது. தர்ம யுகம் தொர தொடங்கக்கூடிய அற்புதமான நிலைதான். அவங்க அவங்களுக்குள்ள கலியுகத்தை வச்சுக்கிட்டு இருக்கலாம். அதுக்கு சபை பொறுப்பு கிடையாது, அதுக்கு சித்தர்கள் தேவர்கள் பொறுப்பு கிடையாது. அவங்க கலிக்குள்ள என்ன களி அழிக்கப்படையில் அவங்க அழிக்கப்பட்டுருவாங்க. அது மாறுனா உண்டு, இல்லாட்டி மாற்றப்படுவாய் அப்படின்னு சொல்லுவாங்களா. மாறுனா பிரபஞ்சம் ஏற்றுக்கிடும். ஏன்னா தர்ம யுகத்தில் கலியுகத்துக்கு இடம் இல்லை. களியை தாங்கித்தான் நீ இருப்பேன்னா இருக்க முடியாது, நீ வேறு உலகம் செல்ல வேண்டும். அந்த நிகழ்வு அன்னைக்கு நடக்க போகிறதான் சூட்சமமாக சொல்லுதாங்க, உண்மையை சொல்லுதாங்க. நம்ம ஏற்றுக்கிடணும், எல்லாரும் ஏற்றுக்கிடணும். வர்ற சீடர்கள் எல்லாரும் கட்டாயம் ஏற்றுக்கிட்டு தான் வரணும். வருங்காலங்களில் ஞான சம்மந்தப்பட்ட கேள்விகள் மட்டும்தான் இருக்குது. எனக்கு அதை கொடு, காலையில் ஆற்றுனா ஒரே கேட்டீங்களா, அதை கொடு இதை கொடு ஞானத்தை கொடுன்னு கையேந்தி நிற்கல வறுமை காணாமல் போயிடும், வேறு இடர் இன்னல்கள்லாம் காணாமல் போயிடும், துன்பங்கள்லாம் காணா காணாமல் போயிடும். எந்த வேற்று மாற்று நிலைகளும் உங்களுக்குள்ளே இருக்காது. வேண்டாம் அப்படின்னு சொல்லலை, எல்லாம் சிவசபையிலிருந்து கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டு அதோட பயணிக்காமல் நீங்கள் பிரபஞ்சத்தோட பயணிப்பிய, சபையோட பயணிப்பிய, நிம்மதியாக பயணிப்பிய, சந்தோஷமாக பயணிப்பிய, ஆனந்தமாக பயணிப்பியன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுக்கும். எல்லாரும் வேண்டான்னு சொல்லுங்கன்னு தான் பிரபஞ்சம் சொல்லுது. எல்லாத்தையும் வாங்கிக்கோ, முதல்ல வேண்டான்னு சொல்லு. வேண்டான்னு ஏன் எதை எனக்கு எனக்கு எனக்குங்கிற பாவங்கள் வந்து சேருது அப்படிங்கிறதான் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இத்தனை உரையும் உன்னை இழந்தா என்னை காணலாம் அப்படின்னு சித்தர்கள் ஞானிகள்லாம் நீ சாகும்போது என்னை வந்து பாரு அப்படின்னு சொன்ன வார்த்தைகளோட நிலைகள்லாம் அப்படித்தான். நான்கதை சுமந்து நான்கதை விஷயத்தை தூக்கி போட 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 எல்லாம் சபையினோட சபையோட சித்தர்களோட சிவ வளாகத்தோட பிரபஞ்ச மகா சபையோட எளிய எல்லையாக இருந்தாலும் அங்கங்கே தேடி வந்து சீடர்கள்லாம் அமர்ந்து எனக்குள்ளே ஒன்றும் இல்லைன்னு உயர் சீடர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தாங்க.
இப்போ வந்து விடமாட்டாங்க ஓலுக்கு அப்படின்னு தெரிஞ்சு எல்லாம் தட்டி தட்டி அடிக்காங்கன்னு எல்லாம் வந்து என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு இப்போ தான் பைய சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது வளரணும், இது வளரணும், வேட்டு மாற்று நிலைகள்லாம் மாறணும். அங்கே எங்கே எவன் உட்காந்துருந்தாலும் அவன் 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 கர்மாக்கு விதிக்கு உட்பட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம இருக்க இருக்கக்கூடிய தளம் எப்படி உட்காரணும் அப்படிங்கிறத நம்ம வடிவமைக்கிறதுக்கு முழு சரணாகதி வேணும்னு சொல்லி கண்ட காட்சிகள் பெற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஞான சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்ததை மட்டும்.